வணக்கம். இன்னைக்கு நம்ம கார்ப்பரேட் பாண்ட் ஃபண்ட்ஸ் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். மேஜரா கார்ப்பரேட் பாண்ட் அப்படின்றது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். இது இஷ்யூ பண்றது வந்து private or public limited companies யார் வேணா இதை இஷ்யூ பண்ணலாம். அகைன் வந்து பிரைவேட் செக்டரா இருக்கலாம், இல்ல பப்ளிக் செக்டர் கம்பெனிஸா இருக்கலாம். யார் வேணா இந்த பாண்டை இஷ்யூ பண்ண முடியும். இந்த பாண்டை எதுக்காக இஷ்யூ பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களுடைய தேவைகளுக்காக. ஒன்று அவங்களுக்கு எக்ஸ்பென்ஷன் இருக்கலாம், இல்லை வந்து ஒரு வாங்கியிருந்த கடனை வந்து திருப்பி செலுத்திட்டு திரும்பி லோவர் இன்ட்ரெஸ்ட் ரேட் போறது, டெட் ரீஃபினான்சிங் சொல்லுவாங்க, அந்த மாதிரி விஷயங்களுக்காக இருக்கலாம். இல்ல அவங்களுடைய ஒர்க்கிங் கேபிட்டல் நீட்ஸ்க்காக இருக்கலாம். இந்த மாதிரி நேரத்துல அவங்க பாண்ட்ஸை இஷ்யூ பண்ணுவாங்க. இந்த பாண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றது தான் இந்த கார்பரேட் பாண்ட் ஃபண்டோட வேலையே. ஸோ பேசிக்கா lower in terms of volatility, but ஒரு ப்ரெடிக்டபிளா ஒரு ரிட்டர்ன்ஸ் இருக்கணும் அப்படின்னா டெஃபினட்டா கார்பரேட் பாண்ட் ஃபண்டுன்றது ஒரு நல்ல ஒரு சாய்ஸ். இன்வெஸ்டர்ஸ் எப்படி இதோட கிரெடிட் வர்த்தினஸையோ இல்லை வந்து ரிஸ்கையோ எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு கார்பரேட் பாண்ட் ஃபண்டை பொறுத்த வரைக்கும். முதல்ல கார்பரேட் பாண்ட்ஸ்க்கு அப்படின்றது ஒரு ரேட்டிங், ஒரு மெக்கானிசம் ஒன்று இருக்கு. இந்த ரேட்டிங் யார் கொடுப்பாங்கன்னா ரேட்டிங் ஏஜென்சிஸ் கொடுப்பாங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ப்ராமினென்ட் ரேட்டிங் ஏஜென்சிஸ் கிறிசில் இருக்காங்க, இக்ரா, கேர், இந்த மாதிரி ரேட்டிங் ஏஜென்சிஸ் இருக்காங்க. இவங்க வந்து இந்த பாண்ட்ஸ்க்கு வந்து ரேட்டிங் கொடுப்பாங்க. ஹையஸ்ட் சேஃப்டி ரேட்டிங் அப்படின்றது வந்து ட்ரிபிள் ஏ ரேட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தது வந்து high safety double A rating, single A அந்த மாதிரி இருக்கக்கூடிய பேப்பர்ஸ் வந்து ஒரு மாடரேட் சேஃப்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இன்வெஸ்டபிள் கிரேட் அப்படின்றது வந்து ஒரு ட்ரிபிள் பி வரைக்கும் சொல்லலாம். பட் அது கீழே இருக்கக்கூடிய டிஃபால்ட் கிரேடு டி வரைக்கும் இருக்கு. ஸோ ஒரு இன்வெஸ்டர் ஆனவர் மேக்சிமம் வந்து அந்த முதல் ரெண்டு நிலைகள், அதாவது triple A or double A rating இருக்கக்கூடிய பாண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லது. அதுக்கேற்ற மாதிரி இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஃபண்ட்ஸ், அந்த மாதிரி ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணாலும் டெஃபினட்டா வந்து அவங்க ஓரளவுக்கு கிரெடிட் வர்த்தினஸோட ஓரளவுக்கு சேஃபா இருக்கக்கூடிய இன்ஸ்ட்ருமெண்ட்ல இன்வெஸ்ட் பண்ண முடியும். இப்போ கார்பரேட் பாண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றதுனால என்ன ரிஸ்க் அப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா மேஜரா வந்து கிரெடிட் ரிஸ்க். கிரெடிட் ரிஸ்க் அப்படின்றது வந்து பாண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணிருக்கோம், அந்த பாண்ட் வந்து ரீபே பண்ணாம போச்சு, மெச்சூரிட்டியில நமக்கு திருப்பி கொடுக்காம போச்சு அப்படின்னா அதுதான் பிக்கஸ்ட் ரிஸ்க், டிஃபால்ட் ஆகுது அப்படின்றது சொல்லுவோம் நம்ம. ஸோ ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் வந்து அதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு வந்து பணம் கரெக்டாக உரிய நேரத்தில் கிடைக்கல அப்படின்னா அந்த டிஃபால்ட் இருக்கு, இது வந்து கிரெடிட் ரிஸ்க். ஸோ இது மாதிரி பாஸ்ட்ல நடந்திருக்கு. பட் நிறைய செக்யூரிட்டிஸை ஸ்ப்ரெட் பண்றதுனால இந்த ரிஸ்க் வந்து ரொம்ப குறைவா இருக்கும். இப்போ நம்ம இண்டிவிஜுவலா போகும்போது நம்ம ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணியிருப்போம், அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து ஒரு வேளை டிஃபால்ட் ஆயிடுச்சுன்னா மொத்த பணமும் போயிடும். பட் ஃபண்டில் அந்த மாதிரி கிடையாது. ஒரு அவங்க ஃபண்டுன்னு சொல்லும்போது ஒரு ஐம்பது அறுபது செக்யூரிட்டியில இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஏதாவது ஒரு செக்யூரிட்டிக்கு ப்ராப்ளம் வந்ததுன்னா கூட மீதி இருக்கக்கூடிய செக்யூரிட்டிஸ் வந்து டெஃபினட்டா வந்து நல்ல நிலையை கொடுத்துருக்கோம். உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து ஒரு ரிட்டர்ன்ஸ் கொஞ்சம் ஒரு பொர்ஷன் குறையலாமே தவிர கம்ப்ளீட்டா வந்து ஜீரோ ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப குறைச்சல். அடுத்த ரிஸ்க் நம்ம சொல்றோம் அப்படின்னா இன்ஃபிளேஷன் ரிஸ்க்.
நம்ம இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய பாண்ட்ஸ் வந்து ஒரு அளவுக்கு ரிட்டர்ன்ஸை கொடுக்கும். இந்த இன்ஃப்ளேஷன் அப்படின்றது ஒரு ஃபேக்டர். இந்த இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணி நம்ம ரிட்டர்ன்ஸ் அமையணும். அப்பதான் நம்ம ரியல் ரிட்டர்னை பார்க்க முடியும். ஸோ நம்ம வாங்கக்கூடிய ரிட்டர்ன்ஸே வந்து இன்ஃப்ளேஷனை விட குறைவா இருந்ததுன்னா டெஃபினட்டாக வந்து அது ஒரு பெரிய ஒரு ப்ராப்ளம். அதனால இன்ஃப்ளேஷன்ன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். மூணாவது விஷயம் அப்படின்னா நம்ம வந்து லிக்விடிட்டி ரிஸ்க் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நம்ம சொல்லக்கூடிய எல்லா பாண்ட்ஸுமே வந்து லிஸ்டட். ஸோ இப்போ இந்த லிஸ்டிங் ஆகும்போது சில நேரத்தில் நமக்கு தேவையான நேரத்தில் பணம் வேணும். ஒரு நேரத்தில் மெச்சூரிட்டிக்கு முன்னாடியே நமக்கு பணம் தேவை இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா நம்ம வந்து இந்த பாண்ட்ஸை வந்து விற்க முடியுமா அப்படின்றது பெரிய ஒரு கொஸ்டின் மார்க். ஸோ எல்லா பாண்ட்ஸும் லிஸ்டடா இருந்ததுனால எல்லா பாண்டுமே வந்து லிக்விடா இருக்காது. அதனால சில நேரங்களில் வந்து லிக்விடிட்டின்றது ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு ஃபேக்டர். சில பேப்பர்ஸ் வந்து சில நேரங்களில் எல்லாருமே எடுக்க மாட்டாங்க. அந்த ஒரு ரிஸ்க் வந்து இருக்க தான் செய்யுது. அடுத்த ரிஸ்க் அப்படின்றது வந்து நமக்கு வந்து reinvestment risk. So reinvestment risk அப்படின்னும் போது சில நேரம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணிருக்கக்கூடிய பாண்ட்ஸ் வந்து அட்வான்ஸாவே நமக்கு வந்து பணத்தை திருப்பி கொடுத்துருவாங்க. காலபிள் பாண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் அட்வான்ஸாவே மெச்சூரிட்டிக்கு முன்னாடியே அந்த டைம் வரைக்கும் இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் சொல்லி திருப்பி கொடுத்துருவாங்க. அந்த நேரத்தில் நம்ம திரும்பி போய் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா அதே ரேட்டு ரேட் ஆஃப் ரிட்டர்ன்ஸ் நமக்கு கிடைக்காது. சில நேரங்களில் மெச்சூரிட்டி ஆயிருக்கும், ஒரு லெவல் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து நம்ம பார்த்துட்டு வந்திருப்போம். அதே ரிட்டர்ன்ஸ் திருப்பி நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது வருமா அப்படின்னு கேட்டோம்னா அந்த ரிட்டர்ன்ஸ் வந்து நமக்கு கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி ரீஇன்வெஸ்ட்மெண்ட் ரிஸ்க் இருக்கிறதும் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி ரிஸ்க்ஸ் வந்து அகைன் வந்து நம்ம கிரெடிட் ரிஸ்க்ல இருந்து லிக்விடிட்டி ரிஸ்க்ல இருந்து ரீஇன்வெஸ்ட்மெண்ட் ரிஸ்க் வரைக்கும் நிறைய ரிஸ்க்ஸ் வந்து பாண்ட் ஃபண்ட்லையும் இருக்க தான் செய்யுது. இந்த ரிஸ்க்ஸை நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து கரெக்டான அலோகேஷன் பண்ணோம்னா நமக்கு நல்லது. இன்ட்ரெஸ்ட் ரேட் சேஞ்ச் வந்து எப்படி எஃபெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்லும்போது இன்ட்ரெஸ்ட் ரேட் சேஞ்சும் வந்து நம்மளை வந்து பாதிக்கும். இன்ட்ரெஸ்ட் ரேட்ன்றது இன்னொரு ஒரு ரிஸ்க் ஃபேக்டர். ஸோ ஆக்சுவலி இப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறிட்டு இருக்கு அப்படின்னா பாண்ட் ப்ரைசஸ் வந்து குறையும், அப்போ என்ஏவி ஆனது குறையும். ஸோ இது ரெண்டுமே வந்து இன்வெர்ஸ் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவேளை இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறுது, ஆர்பிஐ வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்றுது அப்படின்னா பாண்ட் ப்ரைசஸ் குறையும். அப்போ அந்த நேரத்தில் நம்மளுடைய என்ஏவி குறையும், நம்மளுடைய ரிட்டர்ன்ஸ் வந்து குறையும். ஸோ இது இதுவும் ஒரு ஃபேக்டர் வந்து நம்ம வந்து கன்சிடர் பண்ணிக்கணும். அதே நேரத்தில் இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையுது அப்படின்னா பாண்ட்ஸ் ஃபேக்டர் வந்து பாண்ட் பாண்ட்ஸோட ப்ரைசஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அப்போ நம்மளுடைய ரிட்டர்ன்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். எந்த நேரத்தில் எந்த மாதிரி யூஸ் பண்ணணும் அப்படின்றது தெரியணும். ஒருவேளை நம்ம வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமாக அப்படி இருக்கு அப்படின்னா நம்ம நேச்சர் ஆஃப் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வந்து நம்ம பார்த்துக்கணும். இந்த நேச்சர் ஆஃப் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வந்து சில நேரத்தில் செக்யூர்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், அன்செக்யூர்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி செக்யூர்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்ல நம்ம இன்வெஸ்ட் பண்ணிட்டு இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து நம்ம வந்து ஓரளவுக்கு குறைக்க ஆரம்பிச்சிட்டோம்னா அது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ரேட் ரிஸ்க்கை வந்து நம்ம குறைக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா டெஃபினட்டாக வந்து that is the best option for the investor. அடுத்த கேள்வி வந்து Long term wealth பில்டிங்க்கு இது நல்லதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஸோ ஜென்ரலாக கார்பரேட் பாண்ட்ஸ்ன்றது நம்ம ஒரு அசட் அலோகேஷனுக்கு நல்லது. அதாவது ஒரு சேஃப்டியாக ஒரு கார்பஸ் இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த விஷயம் நல்லது. ரெகுலர் இன்கம்க்கு இது நல்லதா அப்படின்னா சில இடங்களில் வந்து நம்ம சிஸ்டமேட்டிக் விட்ராவல் பிளான் பண்ணிக்கலாம். பட் ரொம்ப பெரிய ரிட்டர்ன்ஸ் எதிர்பார்க்க முடியாது. பேங்க்கோ பேங்கை தழுவிய ரிட்டர்னோ அந்த மாதிரி தான் நம்ம இதுல இருந்து எதிர்பார்க்க முடியும். பட் லாங் டேர்ம் வெல்த் பில்டிங்க்கு நல்லதா அப்படின்னா ப்ரொடெக்ஷனுக்கு இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே நேரத்தில் க்ரோ பண்ணணும்னு நினைச்சோம்னா கொஞ்சம் போர்ஷன் ஈக்விட்டியோ இல்லை பிற அசெட் கிளாஸோ நம்ம யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். இது ரெண்டுத்தையும் சேர்த்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது டெஃபினட்டா அது லாங் டேர்ம் வெல்த் பில்டிங்க்கும் ஒரு உந்துதலாக இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம வந்து பெட்டர் ரிட்டர்ன்ஸும் எதிர்பார்க்க முடியும். Thank you, thanks for the opportunity.